நல்லா இருக்குங்க குருக்கள். இந்த கோயிலை ரொம்ப சுத்தமா வச்சிருக்கீங்க.
எல்லாம் அம்பாளுடைய கிருபை.
கோயிலுக்கு வருமானம் கொஞ்சமா இருந்தாலும் இதுக்கு நான் ட்ரஸ்டியா இருக்கிறத நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறேன்.
இன்னாடா நீ மண்டையில மசாலா வைக்கிறா? இது கோயிலுப்பா. இனி இப்படி செய்வேன், இனி இப்படி செய்வேன்.
மீனாட்சி, பையனை விட்டுடு, பையனை விட்டுடு.
என்ன இத நீ விட்டு விட்டுன்னு பெணாதிக்கின்னு இருக்கிற? நான் காலங்காத்தால நாஷ்டா கூட துண்ணாம கோயில பெருக்கி சுத்தம் பண்ணிக்கிறேன். இவன் நின்னுக்குன்னா யாரு பெத்த புள்ள பாது?
மீனாட்சி நம்ம ட்ரஸ்டியினுடைய பிள்ளையாக்கும்.
ஐயா பிள்ளையா, கும்பிடுறேன் சாமி.
குருக்கள் யாரது?
ரொம்ப நல்லவ, பக்கத்து சேரி, ஸ்கேவஞ்சர்களா வேலை பார்த்துட்டு இருக்கான்.
ஆமா சாமி, நான் குப்பை கூட்டுறவதான். அம்மா கோயிலுக்கு கூலி வாங்காம செஞ்சுக்கு நிக்கிறேன். எனக்கு பழப்பு கார்பரேஷன்ல சாமி, அது கூட அம்மா தயவுல தான் நடந்துக்கு நிக்குது. உன் பிள்ளைய தெரியாம அடிச்சுட்டேன், அதுக்கு மன்னிச்சுக்க சாமி.
ஸ்கேவஞ்சர்கள் மீனாட்சி வர நேரமாச்சு, கொஞ்சம் குப்பையை போட்டு வைப்போம். நல்லா கிழிச்சு போடு. மீனாட்சி, இங்க வந்து பாரு, எவ்வளவு குப்பை கிடக்குது, வந்து கூட்டுறது.
என்னையா சதாச்சிக்கு நிக்கிற? எனக்கு உன் டேபிள் மட்டும் குப்பை கிடக்குத, என்னய்யா டபாஸ் பண்ற?
நீ கூட்ட அழக கொஞ்சம் பார்க்கலாம்னுதான்.
அயகு பாக்கிறதுக்கு வீட்டுக்காரி நினைச்சுக்கினியா? கஸ்மாலம் நெஞ்சில இருக்கிற மஞ்சள் சோத்தை எடுத்துருவேன்.
முத்தப்பா, என்ன கொஞ்ச நாளைக்கு உன் வார்னிஷ் வியாபாரத்தை மூடி வை. ஏங்க? ஊரங்கு ஒரே பரபரப்பா இருக்கு. அதை புடிச்சவனுங்க இருபத்தி நாலு பேர் செத்து போயிட்டானுங்க. நீங்க என்ன ஆடுறீங்க? குடிச்சவன் தானே செத்தான், நீங்களா செத்தீங்க? லால்சார், எஸ் சார். உன் கலப்பட வியாபாரத்தை ஜாக்கிரதையா செய். ஏங்க? மாட்டிக்கிட்டீங்கன்னா பத்து வருஷம் உள்ள போகணும். என்னடா எதுக்கு எடுத்தாலும் ஆடுறீங்க? சொன்னதை செய்யுங்க. ஃபூல்ஸ்.
சோமாரி, என்ன மிஞ்சிரவன் இந்த பேட்டல எவன்டாய்க்கிறான்? ஏன்டா அவன் அடிச்ச?
ரொம்ப பிரமாதம்டா, ரொம்ப பிரமாதம். நீ குடிச்சதுக்கு காசே கொடுக்க வேணும்.
அடிச்சதுக்கு
என்னம்மா வருது? எல்லா கஞ்சியும் எங்களுக்கே ஊத்திட்டு இருக்க. உடம்பு கொஞ்சம் வச்சுக்கம்மா.
எனக்கு வேண்டாண்ணே, நீயும் உன் பொண்ணு சாப்பிட்டாவே போதும்.
ம், நல்லா தெரியுதுமா. இன்னைக்கு தானே அண்ணனுக்கு வேலை கிடைச்சிருக்கு, அதுக்காக விழுந்து விழுந்து பாடுபடியாக்கா. ஏ ரவி, நான் தான் உஞ்சி உஞ்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னா நீ வழக்கு வழக்கு வச்சு மையமா இருக்க. அத்தைக்கு கொஞ்சம் அத்துமா. அத்தைமா அத்தை பாத்தியா தங்கச்சி, புள்ளையாது புடுங்க வந்த கட்டரும்பு.
நீ வேற ஏன்னு பாவம், தாய் இல்லாத புள்ள, ஊம குழந்தை, உனக்கு புள்ள பிறந்த என்ன சோத்த கண்டுபிடி.
ஆமா ஆமா, நீ மட்டும் ரொம்ப சோகத்தை கண்டுட்ட. ஜோரா உன் கழுத்துல தாலியை கட்டுறேன்னு கம்முன்னு வேலையை பார்த்துட்டு வான்னு சொல்லிடுச்சு இந்த மாமன். நானும் கார்பரேஷன்ல வாட்ச்மேனா சேர்ந்து ஆறு மாசம் ஆகுது. எப்பதான் மாமா உன் தங்கச்சி எனக்கு கட்டி தர போறேன்? அவசரப்படாதா பொருளா மாப்பிள்ள. இன்னைக்கு தான் நான் மருதமுத்து கம்பெனில டிரைவரா வேலைக்கு சேர்த்திருக்கேன். ஆமா, ஒரு மாசம் போடுறேன், தங்கச்சியை பிடிச்சி உன் கையில ஒப்படைச்சிறேன்.
என் கட்சிக்கார பெண்மணியின் மீது ஒரு ஸ்கூட்டர் மோதி இருக்கிறது. மோதியதால் ஸ்கூட்டர் கிழிந்து விட்டது. இது ஸ்கூட்டர் மோதியதால் ஜாக்கெட் கிழிந்து விட்டது. கிழிந்து போனது ஜாக்கெட்டா இல்லையா என்ற கேள்வி எழும்போதுதான் பஞ்சரானது ஸ்கூட்டர் டயரா இல்லையா என்ற பிரச்சனையே வருகிறது. இவரோட
என்னங்க இது, என் மேல ஸ்கூட்டர் மோதிச்சேன்னு சொல்லி நஷ்ட ஈடுக்காக கேஸ் போட்டா ஜாக்கெட்டு டயர்னு அசிங்கமா பேசுறீங்களே.
ஆமா, நீ என்ன ரொம்ப அழகா இருக்கிறதா என்னமா? இந்த உலகமே அசிங்கமான உலகம். இப்படி எல்லாம் வழக்கு நடத்தினாதான் கேஸ் ஜெயிக்கும். ஃபீஸ் கொடுத்திருக்கியா?
அதுதான் வாய்தாக்கு வாய்தா அழுது தொலைக்கிறேனே. பஸ்ஸுக்கு தான் ரெண்டு ரூபா முப்பது பைசா வச்சிருக்கேன்.
அதை கொடு. இந்த அஞ்சு பைசா நீ வச்சுக்கோ, அந்த கிழிஞ்சு போன ஜாக்கெட்டை தைச்சுக்கோ.
அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமக. தாரா, ஆபீஸ் போன ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைடிமா. எங்க விட்டோம்? அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமக.
இது பாருங்கோ, எல்லாரும் நன்னா கேட்டுக்கும்படி. இந்த வருஷத்துக்கு பேர் என்ன தெரியுமா? பொம்மநாட்டிகள் வருஷம். நம்ம எல்லாம் சேர்ந்து போர்க்கொடி உயர்த்தணும் தெரியுமா? பொம்மநாட்டிகள்னா ஆத்துல சாதம் வடிக்கிறதோட தீர்ந்தெடுத்துன்னு நினைக்கப்படாது. ஏன் நமக்கு என்ன அரசியல் உதவாத?
தாரா மாமி, நாமெல்லாம் அரசியல்னு போயிட்டா ஆத்துல யார் சாதம் வடிப்பா?
ஏண்டி உன் ஆத்துக்காரர் எங்க போயிட்டா?
ஆத்துக்காரரா?
என்னடி ஆத்துக்காரர் இருக்கிற? எங்க ஆத்த எடுத்துக்கோ. K Appusamy B A B L. Siva Siva, ஆத்துக்கார பேரை சொல்லப்படாது. அட்வொகேட் அவர் தான் சாதம் வடிச்சுட்டு இருக்கார். என்னமா வடிப்பார் தெரியுமோ?
ஆத்துக்கார் சாதம் வடிப்பார் சரி, குழம்பு கூட்டு பொரியெல்லாம் யார் செய்வா?
ஏண்டி உன் தோப்பனார் எங்க போயிட்ட? இவெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்க? ஆபீஸ் போறேன்னு பேர் பண்ணிட்டு இருக்கா. இவாளை எல்லாம் பிடிச்சு அடுப்புல தள்ள வேண்டியதானே.
இருந்தாலும் தாரா மாமி, உங்க தைரியம் யாருக்கும் வராது.
சொல்லுங்களேடி தாரா மாமி.
தாரா மாமி பையன் ஒசத்தி சொல்லணும்டி. தாரா மாமி
இந்த காஃபியை குடிச்சிட்டு அப்புறம் கச்சேரி நடத்து.
என்னன்னா கோர்ட்டுக்கு புறப்பட்டல?
ஆமா, வழியை விடு, வாசல்லையே மாநாடு கூட்டி வச்சுட்டு.
ஏடாவே, நான் ஆபீஸ் போறதுக்கு சைக்கிள் ரிக்ஷா கூட்டிட்டு வந்துட்டியா?
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ உன் மனசுல? ஒரு அட்வொகேட்ட போய் சைக்கிள் ரிக்ஷா கூட்டுன்னு வந்ததோ சமைக்க வைக்கிறதோ, ஒரு மாப்பிள்ளை கூட மரியாதை இல்லாம போச்சு. இந்த செடுமூஞ்சி கழுத்துல தாலியை கட்டுன்னு அன்னைக்கே நான் யோசிச்சிருக்கணும்.
என்ன என்ன சிம்பிளா செடு முடிச்சிட்டு நேக்கு என்ன குறைச்சல், நேக்கு என்ன குறைச்சல், அதை சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போங்க.
உன் மூஞ்சி பார்த்தா உங்க அப்பா மூஞ்சி மாதிரியே இருக்கு, அது ஒண்ணு போறாது.
அவளுக்கு என்னடா குறைச்சல்? டிம்பிள் கபாடியா மாதிரியா இருக்கா? அசப்புல பார்த்தா அப்ப அமிதாப் பச்சன் மாதிரியா இருக்கா?
சரி, எனக்கு கோர்ட்டுக்கு டைம் ஆச்சு, போட்டுமா? முக்கியமான கேஸ் இருக்கு.
இப்படிதான் முக்கியமான கேஸ் போற, கடைசியில பார்த்தா நியூசன்ஸ் கேஸ். ரெண்டு ரூபாய் மூணு ரூபாயோட வீட்டுக்கு வர. இந்த லட்சணத்துல இன்ஷியலோட போர்டு கே அப்புசாமி பிஏபிஎல்.
உங்க அப்பா நியூசன்ஸ் கேஸ்ல மாட்டிட்டப்ப உள்ளே கடை கட்டான்னு விட்டுருக்கணும். நானே வெளியில கூப்பிட்டு வந்த மாதிரி இந்த அசிங்கம் படிச்சவன.
சும்மா ஒரு கேஸ் பார்த்தேன், பத்து ரூபாய் கொடுத்தா. மீனாட்சி, அங்க என்ன ஜூனியர் கிளாஸ் ரூம்லயே என்ன வேலை உனக்கு? ஹெட் கிளாஸ் ரூமுக்கு வாரேன்.
இன்னாயிர
நில்லு நில்லு, அங்கே நில்லு. ஏண்டி குப்பையும் கூடமா இருக்கேன், காலையில வந்த உடனே இதெல்லாம் கூட்ட வேண்டாமா? அது இல்லாம இன்னைக்கு மணி வேற. நானு மடிடிங்கிற இங்கேயே வந்து பறிக்கின்ற கடா. ஐயோ என்ன மறுபடியும் வந்துட்டோல.
இன்னாயிர தினத்துக்கு உன்னோட இதே ரோதனை. தோட்டி பொண்ணு கூட்டம் வந்தீங்கன்னா படாத பாடு படுத்தி நிக்கிறிய.
என்னடி பண்றது? ஆச்சார அனுஷ்டானங்கள்லாம் அனுசரிக்க வேண்டாமா? அதுவும் இல்லாம இன்னைக்கு அமாவாசை திதி, மடியா இருக்கணும்னு. மீனாட்சி குனிஞ்சு கூட்டுறப்ப அசப்புல பார்த்தா ஆத்துக்காரி அலும்பு மாதிரியே இருக்காளே.
ஏன் ஐயுற?
பத்து வருஷத்துக்கு முன்னாலே என்ன தனியா விட்டுட்டு போயிட்டு இதெல்லாம் நியாயமா நோக்கு?
இன்னாயிர என்னாச்சு?
மீனாட்சி உடனே போயிடு. என் ஆத்துக்காரி ஞாபகம் எனக்கு வந்துருத்தோ, என்ன ஆகுமோ எனக்கே தெரியல.
இப்ப வாரிக்கு போறப்பா.
எதையும் வர வேண்டாம், நீ போயிடு போயிடு. ஐயோ ஐயோ, ஒரு ஸ்கேவஞ்சர்கள் ரூபத்துல என் ஆத்துக்காரி தெரிஞ்சுட்டாளே, அது மகா பாவன்னா. ஓம் ஓ ஓ சுவாஹா, ஓம் ஓ ஓ சுவாஹா.
அவ்வளவு தினம் விட்டாகுதா? கைதே காலித்தனம் பண்ணாத கம்முனரு.
இன்னாயா உனக்கு என்ன கொண்டாந்துக்கிறேன் பாத்தியா?
என்னமா கொண்டாந்துக்கிற?
கறி சோறு ஆக்கியாந்துக்கிறேன்.
ஆ, நான் மட்டும் நாம பாத்தியா, உனக்காக மல்லி போய் வச்சுக்கிறவன்.
அடச்சி கம்முனு கரையா.
ஏய் கைதே கைதே கைதே.
ஓஹோ. திருமுருகன் அருகினிலே வள்ளிக்கூரத்தி, திருமுருகன் அருகினிலே வள்ளிக்கூரத்தி.
நீ பூமாலை பொன்னூஞ்சல் போட்டால் வாரேன் கண்ணாளா, பூமாலை பொன்னூஞ்சல் போட்டால் வாரேன் கண்ணாளா, வாரேன் கண்ணாளா எதிர்பார்த்தேன் இந்நாளா, வாரேன் கண்ணாளா எதிர்பார்த்தேன் இந்நாளா. திருமுருகன் அருகினிலே வள்ளி கூரத்தி, திருமுருகன் அருகினிலே வள்ளி கூரத்தி.
வைகாசி மாசம் பிறந்து கை வீசி மாலை அணிந்து ஊர்கோலம் நாம் போகலாம், ஊர்கோலம் நாம் போகலாம்.
வளைக்கரம் மெல்ல தொட்டு வாயாடும் போது ஆனந்த லீலை ஆரம்ப வேளை அதுதானே, ஆனந்த லீலை ஆரம்ப வேளை அதுதானே.
மயக்கம் பிறக்கும் தன்னாலே,
மருவி அணைக்கும் முன்னாலே,
மயக்கம் பிறக்கும் தன்னாலே.
மருவி அணைக்கும் முன்னாலே.
திருமுருகன் அருகினிலே வள்ளிக்கூரத்தி, திருமுருகன் அருகினிலே வள்ளிக்கூரத்தி.
மீனாளின் கோவில் நமக்கு வாழ்நாளில் காவல் இருக்கு, தேனாற்றில் நீராடலாம், தேனாற்றில் நீராடலாம்.
இனித்திடும் வெள்ளக்கட்டி நீயாகும் போது நானாட வேறு தேனாறு ஏது தெரியாது, நானாட வேறு தேனாறு ஏது தெரியாது.
விடியும் வரையில் நீராடு,
முடியும் வரையில் போராடு,
விடியும் வரையில் நீராடு.
முடியும் வரையில் போராடு.
திருமுருகன் அருகினிலே வள்ளி கூரத்தி, திருமுருகன் அருகினிலே வள்ளி கூரத்தி.
முந்தானை மூடி மறைத்து முன்னூறு முத்தமளந்து போதாமல் போராடுவேன்.
அடிக்கடி சத்தம் வந்தால் ஆகாது கண்ணா, நாணங்கள் வந்து நான் கொண்ட பெண்மை தவிக்காதோ.
தடுத்து நிறுத்தக்கூடாது,
எடுத்து கொடுத்து மாளாது,
தடுத்து நிறுத்தக்கூடாது,
எடுத்து கொடுத்து மாளாது.
திருமுருகன் அருகினிலே வள்ளிக்கூரத்தி.
நீ பூமாலை பொன்னூஞ்சல் போட்டால் வாரேன் கண்ணாளா, வாரேன் கண்ணாளா, எதிர்பார்த்தேன் இந்நாளா.
ஆஹா.